இந்த கடன் நமக்கு நிறைய இருக்குது, அதுவும் கழுத்தை பிடிக்கிற கடன், கழுத்தையே பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. எது வேணாலும் மனுஷனுக்கு இருந்தெல்லாம் இந்த கடனும் நோயும் இருந்தால் மட்டும் வாழ்க்கையில் எந்த ஒரு சுகபோகங்களும் இருக்கவே இருக்காது. பார்க்கலாம், நிம்மதிங்கிறதே இருக்காது. அதுலேயும் கடன் அதை விட மேலே, நோயும் இதுவும் பார்க்கும்போது நோயாவது நம்மளே அவஸ்தைப்பட்டுக்கலாம். கடன் போது வெளியிலேருந்து அவஸ்தை. அதெல்லாம் எத்தனை பேர், ஒரு ஆள் தானா, ரெண்டு ஆள் தானா, இல்லை நாலா, ஒரு ரெண்டு பெண்கள் நாலு ஆண்கள், இப்படின்னா அவங்க பேரை சொல்லி அந்த முடியை போடணும். அது எப்படிங்க ஞாயிற்றுக்கிழமையாச்சேன்னா கடன் ஆச்சே, ஞாயிற்றுக்கிழமையை விட பெரிய விஷயங்கிறது கடன் தான். அதனால் அந்த கடனை போக்குறதுக்கு நீங்கள் இப்படி தான் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தால் நமக்கு கடன் சுமையை வந்து குறைக்கிறதுக்கு, அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு வழி வகுத்துடும். ஏதோ ஒரு வழி. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடன் நமக்கு நிறைய இருக்குது, அதுவும் கழுத்தை பிடிக்கிற கடன், கழுத்தையே பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. எது வேணாலும் மனுஷனுக்கு இருந்தெல்லாம் இந்த கடனும் நோயும் இருந்தால் மட்டும் வாழ்க்கையில் எந்த ஒரு சுகபோகங்களும் இருக்கவே இருக்காது. மன நிம்மதிங்கிறதே இருக்காது. கடன் அப்புறம் நோய், இந்த ரெண்டும் மனிதனை கொல்லக்கூடிய ஒரு வஸ்து. நமக்கு எந்த நேரத்தில் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், நிம்மதிங்கிறதே இருக்காது. அதுலேயும் கடன் அதை விட மேலே, நோயும் இதுவும் பார்க்கும்போது நோயாவது நம்மளே அவஸ்தைப்பட்டுக்கலாம். கடன் போது வெளியிலேருந்து அவஸ்தை வரும். ஏதோ ஒரு இதில் கூட கடன் பட்டார் நெஞ்சம் கலங்கினார் இலங்கை வேந்தன் ஏதோ சொல் பெரியவர்களுடைய வார்த்தைகள் கூட உண்டு. அந்த மாதிரி இந்த கடன் ஆகப்பட்டது அப்படி மனிதனை கொல்லக்கூடியது. அதுலேயும் இன்னைக்கு நிலைமையில நிறைய பெண்கள் இந்த மாதிரி கடனில் மாட்டிக்கிட்டு முடிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த arulvakku கேட்க வரும்போது நிறைய பெண்களுடைய கோரிக்கை என்ன இருக்குன்னா, கடன் ஆகிட்டேன், நான் நிறைய கடன் ஆகிட்டேன் அப்படின்வாங்க. இந்த கடன் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு பல பரிகாரங்கள் நம்ம நிறைய பேசியிருக்கிறோம்னாலும் இது ஒரு எளிமையான பரிகாரம். என்ன பண்ணுங்க, அதாவது அரச மரம், நம்ம பகுதியில் எங்கே அரச மரம் இருக்குன்னு பார்த்துங்க. நிறைய இடங்கள் அரச மரம் உண்டு. சென்னை மாதிரி சிட்டிக்குள்ளே கூட நிறைய கோயில் பக்கத்தில் அரச மரங்கள் இருக்கும். கோயிலோட விநாயகர் சிலை வைக்கிற பழக்கம் கூட உண்டு. அந்த மாதிரி அரச மரம் இருக்குதான்னு பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த நூல் கலர் நூல், 3 கலர் நூல் எடுத்துங்க. அதாவது இந்த உள்ளன் நூல்னு சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சொட்டர் பின்னுறதுக்கான உள்ளன் நூல், அது எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும் அந்த உள்ளன் நூல்னு சொல்கிறது. அதில் ஒரு 3 கலர் நூல் எடுத்துங்க. நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி டாப் கலராக ஒரு 3 கலர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர் எடுத்துக்கலாம். இதுதான்லாம் இல்லாமல் உங்களுக்கு கருப்பு மட்டும் இல்லாமல் மீதி எல்லா விதமாக நிறைய கலரில் வரும். அது அந்த உள்ளன் நூல் மட்டும் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அது அதனால் நீங்கள் அதில் ஒரு 3 கலர் நூல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 3 கண்டு, அது விலைலாம் ஒன்றும் கம்மி தான், ஒரு நூல் கண்டே 10 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஹோல்சேலாக வாங்குறதுனால தெரியல, ரீட்டைலில் எவ்வளோன்னு தெரியல, பார்த்துங்க. ஹோல்சேலாக வாங்கினா அது ஒரு 8 ரூபா 10 ரூபாய்க்கு தான் தருவாங்க. அது நீங்கள் ரீட்டைல்னும் போது 10 ரூபா 15 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அது ஒரு 3 ஒரு 45 ரூபா செலவானாலும் ஒரு 3 கண்டு வாங்கிக்கிங்க. வாங்கி தனித்தனியாக இருக்கும் 3 கண்டு, வேறு வேறு கலரு வேறு வேறு. நீங்கள் 3த்தையும் ஒன்றா பிடிச்சி ஒரே நீட்டாக பிடிச்சி எடுத்துக்குங்க. 3 கலரும் ஒரே நீட்டில் வச்சுக்குங்க. பண்ணிவிட்டு இப்போ நமக்கு அந்த மரத்தை வந்து ஒரு அளவு வச்சுக்கணும். அந்த மரத்தோடைய கனம் எப்படி, ஏன்னா அந்த ஒன்றும் இல்லை, இந்த நூலை வந்து மரத்தை சுற்றி வச்சு கட்டணும், இவ்வளோதான் விஷயம். மரத்தை அப்படியே சுற்றி நூல் கட்டணும், வேறு ஒன்றும் இல்லை, கான்செப்ட் இதுதான். இப்போது எதுக்காக இப்போனா ஒரு ஒரு நூலாகவே ஒரு ஒரு கலராக சுற்றிடலான்னு பண்ண முடியாது. 3 கலரையும் ஒன்றா ஆக்கிட்டு அதை முடிச்சு போடணும். இந்த மந்திரிச்சா இந்த கையிலெல்லாம் முடிக்கயிறு போடுவாங்க பாருங்கள், கையில் கழுத்தில் போட்டோம்னா முடிக்கயிறு போடுறது உண்டு. அந்த மாதிரி முடி போடணும், மூணுத்தையும் ஒன்றா வச்சு வச்சு முடி போடணும். அந்த எப்படின்னா எத்தனை கடன்காரர்கள் நம்ம இருக்கிறாங்க, நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம், அவங்க ரொம்ப நமக்கு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும், நம்மளால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாதனால அவங்க நமக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எத்தனை பேர், ஒரு ஆள் தானா, 2 ஆள் தானா, இல்லை 4 ஒரு 2 பெண்கள் 4 ஆண்கள், இப்படின்னா அவங்க பேரை சொல்லி அந்த முடியை போடணும். ஒரு கோவிந்தன் அப்படின்னு ஒருத்தர் நம்ம வந்து கொஞ்சம் நமக்கு ரொம்ப ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாரு அப்படின்னா கோவிந்தன் கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. ஒரு அம்மா பேர், ஒரு சாந்தின்னு ஒரு அம்மா கிட்ட நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அவங்க இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை கடன்காரலாம் அத்தனை ஒரு முடியை போட்டுங்க. அந்த முடிக்கயிறுக்கு முடி போடுற மாதிரியே வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் நீங்கள் இந்த அரச மரம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் இதை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்யலாம், ஒரு 8 மணிக்குள்ளே செய்திருங்க இதை. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு மேலே செய்திருங்க. ஆனால் அன்றைக்கி யார் நீங்கள் செய்கிறீங்களோ அது ஆண்கள், நீங்கள் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இதை செய்யும்போது நம்ம வந்து வெஜிடேரியனாக இருக்கணும் அன்றைக்கி. அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு கறி மீன்கள் அந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிடாம இருந்தால் செய்யணும். அது எப்படிங்க ஞாயிற்றுக்கிழமையாச்சேன்னா கடன் ஆச்சே, ஞாயிற்றுக்கிழமையை விட பெரிய விஷயங்கிறது கடன் தான். அதனால் அந்த கடனை போக்குறதுக்கு நீங்கள் இப்படி தான் பண்ணணும். இது வந்து நூலை நல்லா சுற்றி கட்டிட்டு வந்துட வேண்டாம். அது அந்த அரச மரம் வந்து நீங்கள் சாமி கும்பிட்ற அரச மரமாக இருக்கட்டும், இல்லைன்னா சும்மா கிடக்கிற அரச மரமாக இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அது சாமானியமாக இருந்தால் அரச மரத்துலேயும் கட்டலாம், நீங்கள் சாமி கும்பிடக்கூடிய அரச மரத்துலேயும் கட்டலாம். நீங்கள் உங்களுக்கு எது சௌகரியமோ எங்கே அரச மரம் கிடைக்குதோ செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும் இதை. குறைஞ்சது ஒரு 9 ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தால் நமக்கு கடன் சுமையை வந்து குறைக்கிறதுக்கு, அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு வழி வகுத்துடும். ஏதோ ஒரு வழி கிடைக்கும். இது ஒரு கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். கடன் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் இருந்தால் இந்த மாதிரி செய்வாங்க. செஞ்சால் கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நடக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.